வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து 1000 லிட்டர் டேங்க் வந்து ஒரு 2 டெலிவரி எடுத்து அதில் எப்படி ஈஸியாக ஃபிட் பண்ணலான்னு வீடியோ பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். இதேமாதிரி பல வீடியோக்கள் வேணும், யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ஒன்று, ஃபஸ்ட் ஃப்ளோர் ஒன்று இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஹெட் ரூமில் தனியாக டேங்க் 1000 லிட்டர் டேங்க் வச்சு சொல்லிடுறாங்க. ஏற்கனவே அவுட்ரு அடித்த ஒர்க்கு வீடியோ தான் நிறைய போட்டிருக்கேன். இதுலேயும் அவுட்ரு அடித்த தனித்தனி டீட்டெயிலாக போடுறேன். இது வந்து 5க்கு 5 கட்டை கட்ட சொல்லியிருக்கோம். ஏன்னா இதில் வந்து லாப்ட்டு மாரி வருது. இப்போ டெலிவரி எடுத்து வச்சுருக்கோம். 2 டெலிவரி, ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு ஒரு டெலிவரி, செகண்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு ஒரு டெலிவரி. இந்த மோட்டர் டெலிவரி வந்து 1 இன்ச்சு கொண்டு வந்திருக்கோம். டெலிவரி 2 இது முக்கால், டேங்க் டெலிவரி 2 இது முக்கால், 1.25, சாரி 1.25 கொண்டு வந்திருக்கோம். நம்ம இதுக்கிட்ட 2 டெலிவரியே கேட்டதுனால நம்ம வந்து டேங்கையும் கட்டையும் தள்ளி போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் கிராஸில் தான் போகணும் லைனு. நம்ம இதேமாரி ஹோல்ஸாக கட்டு வச்சு போடுறதுனால நல்லது. பைப்பை வச்சு ஹீட் பண்ணி போடாதீங்க, லீக்கேஜ் வரும் கண்டிப்பாக. கொஞ்சம் ஃபினிஷிங் இதுனா ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே ஒரு நிமிஷத்தில் சல்லுன்னு போட்டுடலாம். நீங்கள் பைப்பு ஹீட் பண்ணி அதை ஃபுல்லாக ஹோல்ஸ் விட்டு அதை பிசுறதை வெட்டி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டம். ஹோல்ஸாக கட்டுறது இதேமாரி நிறையா அவைலபிளாக இருக்குது. நெட்டில், அமேசானில் இருக்குது, ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது, உங்கள் கடையில் எல்லாத்துலேயும் கிடைக்கிது. ஃபுல்லாகவே அழகாக கோர் கட்டிங் மாரி அழகாக எடுத்துரும். நீங்கள் ஃபினிஷிங்காக 1.25னா 1.25, 1.5னா 1.5, 2.5, 3 வரைக்கும், 3 இன்ச்சு வரைக்கும் கிடைக்கிது ஹோல்ஸாக கட்டுரு. இதேமாரி நீங்கள் 2.5, நாங்கள் அதிகபட்சம் 1.25 1.5 டெலிவரி வச்சுருக்கோம். 2 இன்ச்சு டெலிவரி ஒரு வீட்டுக்கு போட்டிருக்கோம் ஃபுல்லாக. அழகாக இப்போ நல்லா ட்ரில்லு அழகாக ஃபினிஷிங்காக வந்துடும் உங்களுக்கு. நல்லா நம்ம பிசுறு தான் க்ளீன் பண்ணி லைட்டாக மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக எடுக்கணும். ஹீட் பண்ணி போட்டிங்கன்னா கண்டிப்பாக லீக்கேஜ் வரும். அந்த ஜிஏ பைப்பு சைஸுக்கு தான் ஹோல்ஸ் விழுவோம். டேங்க் நெப்பிள் சரியாக ஏறாது. அதுக்கேற்ற மாதிரி நெப்பிள் ஃபுல் சைஸ் இன்னொன்று பாக்ஸ்லேயே கம்மி பண்ணலாம். இது வந்து 3 லேயரு 4 லேயரு, 2 சைடு ஒயிட் இருக்கும், ப்ளஸ் ஒரு ரெட்டு ஒன்று இருக்கும், ப்ளஸ்ஸு ஒரு பிளாக் ஒன்று இருக்கும். லேயர் இருக்க சொல்கிறனால 2 டெலிவரி எடுக்கிறதுனால ஒரே சைடே எடுக்கிறதுனால 2 1.25க்கு டெலிவரி பண்ணியாச்சு. நம்ம கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. ஏன்னா 4 லேயராக இருக்குது. 3 லேயர்னால் என்ன ஆகும்னா ஈஸியான கொஞ்சம் மெத்தடாக இருக்கும். 2 லேயர் இன்னும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. 4 லேயரு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும் ஃபுல்லாக. இதுமாரி ஹோல்ஸ் போட்டுட்டு கரெக்டான சுகராக நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஹோல்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம டெலிவரி எடுக்கிறது வந்து அந்த ஷேப்பான இடத்துல அந்த ஸ்கொயராக இருக்கும் டேங்கில், அந்த மட்டமான உள்ள இடத்துல எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த ரவுண்ட்லேயும் எடுத்துக்கலாம். நீங்கள் டைட்டு மீடியமாக வச்சிங்கன்னா அதுக்காக பிவிசி வளைஞ்சி கரெக்டாக படியாமல் லீக்கேஜ் இல்லாமல் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இது 4 லேயரு. இது சாய் கோல்டுன்னு ஒரு கம்பெனி, 1000 லிட்ரு டேங்க் இது.
இன்னொரு டெலிவரி மேலே வந்து டேங்க் வந்து டேங்க் நெப்பில் அதேமாரி தான் நீங்கள் போடணும்னு தேவையில்லை. நேராக ஒரு டாப்பில் ஒரு எல்போ திருப்பி ஹோல்ஸ் விட்டு எல்போ அடிச்சு விட்டாலே போதும் உங்களுக்கு. இன்னொன்று வந்து என்னத்துக்குன்னா ரெண்டு வால்வு க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். த்ரெட் எண்டு கப்பு போட்டு மேலேயே திறந்து விட்டிங்கன்னா ரெயின் வாட்டர் போயிடும். இந்த ஹோல்ஸ் போடுறது அதுக்காக தான். இப்போ ரெண்டு வால்வு ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கேயே தண்ணியை எடுத்து இங்கேயே க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக பிடிச்சிரும். இப்போ சில பேர் என்ன செய்வாங்க, கீழே உள்ள டேப்பில் திறந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம், எம்டி பண்ணிக்கலாம். அதனால் டஸ்ட்டு என்ன செய்யணும்னா க்ளீன் பண்ணி டேப்பில் போய் அடைச்சிக்கும். அப்புறம் டேப்பு கட்டுற மாதிரி ஆகிடும். நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா டெலிவரி ரெண்டு வால்வையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த ஹோல்ஸை மட்டும் திறந்து விட்டுட்டிங்கன்னா இங்கேயே க்ளீனிங்கு டஸ்ட்டு எல்லாமே இது வழியாக வந்துடும். முடிஞ்சு திறந்து விட்டிங்கன்னா முக்கால்வாசி ஃபுல்லாக ட்ரைன் ஆகிடும். அடியில் மட்டும் ஒரு ரெண்டு வாளி அளவுக்கு தண்ணி இருக்கும். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு துணியில் எடுத்துட்டோம்னா நல்லா க்ளீன் ஆகிடும். இதையும் ஹோல்ஸ் பண்ணியாச்சு. மேலே வந்து நம்ம மோட்ருக்கு டெலிவரி வந்து இதில் ஹோல்ஸ் விட வேண்டியதான். அதில் வந்து நம்ம ஒரு இன்ச்சு டெலிவரி தான் கொண்டு வந்திருக்கோம். அதனால் ஒரு இன்ச்சு கொண்டு வந்து ஹோல்ஸ் விட்டுருந்தேன். இந்த ஹோல்ஸ் வந்து டேங்க் நெப்பிள்லாம் போடணும்னு அவசியமே கிடையாது. டேங்க் நெப்பிள் போட்டு எம்டி எஃப்டி ஏற்றி அதை எல்போ போட்டு கனெக்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் தேவையே கிடையாது. ஹோல்ஸ் போட்டு போட வேண்டியதான். இதில் வந்து மூடி தனியாக தான் வரும். இதேமாரி பிவிசி நெட்டு கொடுத்துருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி பிவிசி ஹோல்ஸை போடுறத வச்சு பிட்டு போட்டுக்கிறது தான் ரொம்ப நல்லது. இப்போ வந்து இதில் ஹோல்ஸு போட்டுட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி வுட்டு ஹோல்ஸ் போட்டாச்சு. இதில் மார்க் பண்ணியாச்சு ஃபுல்லாக. இதில் வந்து நம்ம வுட்டுக்கு போடுற ஹோல் பிட்டை வச்சு ஹோல்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கேற்ற மாரி போல்ட் நட்டை போட்டு டைட்டு வச்சுக்க வேண்டியதான். இதுக்குள்ளே ஃபிட்டிங்கு வால்வு எல்லாமே வந்திருக்கு. ரெண்ட்ஸுன்னு கம்பெனியில் ரெண்டு வால்வு வாங்கிட்டு வந்திருக்காங்க. 1.25 யூபிவிசி டேங்க் நிப்பிள் போடுங்க நீங்கள் இதேமாரி, இல்லை சிபிவிசி போடுங்க. பிவிசியில் தயவு செய்து போட்டுறாதீங்க, மடித்து போடும். ஜிஏயில் தயவு செய்து போட்டுடவே போட்டுறாதீங்க. இதேமாரி எஃப்டிஏ பிவிசியாக மாற்றிக்கலாம்னாப்பா அதே த்ரெட்டு தான் இருக்க போது. 1.25 யூபிவிசியில் போட்டுட்டு டேங்க் நிப்பிள் இதேமாரி போட்டுக்கங்க நீங்கள். இதேமாரி ஹோல்ஸு மேலே போட்டாச்சு. இதை வச்சு முறுக்கிட வேண்டியதான். பிவிசி நெட்டு தான் கொடுத்துருப்பாங்க. இதேமாரி டேங்கில் மூடி மட்டும் தான் அடிக்கடி டேமேஜ் ஆகிட்டு இருக்கும். மற்றபடி நல்லா ஹெவியாக இருக்கும். மூடி கொஞ்சம் ஹோல்ஸாக தான் கொடுத்துருப்பாங்க. இதேமாரி டேங்க் நிப்பிளில் வந்து செல்லாக்கு தடவிட்டு போடுங்க. அந்த வாசலில் செல்லாக்கு தடவி என்னத்துக்கு தடவுறதுன்னா வாசர் டைட்டு வைக்கிறப்ப விலகி போகாது. கொஞ்சம் அந்த ஏர் கிராக்கு ஏர் ஹோல்ஸ் மாரி இருக்கும், அந்த சின்னோண்டு கேப்பு மாரி, அது ஃபுல்லாக அரெஸ்ட் ஆகிடும். நீங்கள் லெவலாக டைட் வைங்க, ஃபுல் டைட்டு வைக்கவே வைக்காதீங்க. கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். இது ரெண்டு இது 1.25 எஃப்டி ஏற்றியாச்சு. 1.25 எஃப்டி ஏற்றியாச்சு. உள்ளார அந்த த்ரெட்டை வச்சு டைட் வச்சாச்சு. ரெண்டு டெலிவரியும் கொண்டு வந்துட வேண்டியதான். உள்ளார ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாவது. இப்போ ஃபுல்லாக உள்ளார டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அப்புறம் பைப் லைனை போட்டு திரும்பி ஃபிட்டிங் மாட்டின பிறகு திரும்பி ரிமூவ் பண்ணி டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. இப்போ இந்த கிராஸில் மட்டும்தான் நம்ம லாஃப்ட் வந்ததுனால இந்த கிராஸில் வந்து ஒரு ஜம்பர் போட்டு நம்ம லைனை எடுக்கணும்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த வாட்டம் வந்துடுது நம்மளுக்கு. இந்த வாட்டம் வந்து ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்தாண்ட லாஃப்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் கட்டையும் தள்ளி கேட்டோம், வேணாம் வாஸ்துப்படி அந்த மூலையில் தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க கஸ்டமரு. அதனால நம்ம வந்து அது இடையில டீ போட்டாச்சு. டீ போட்டுட்டு ஒரு 45 போட்டு திருப்பி கொடுத்துடலாம். இப்போ 2 டெலிவரி 1.25 டெலிவரி கொண்டு வந்தாச்சு. மேலே ஒரு ஃப்ளோருக்கு, கீழே உள்ள ஃப்ளோருக்கு. இப்போ ஏர் இதில் வந்து ஓவர் ஃப்ளோ ஆகிறது வந்து இது வழியாக அடித்து இந்த 4.5 சுவருக்கு இப்போ அது வழியாக அந்தாண்ட கொள்ளையில் ஊற்றுற மாரி கேட்டிருக்காங்க. அதை லாஸ்ட்டாக வச்சுப்போம். ஒரு 45 கனெக்ட் பண்ணி வால்வு போட்டாச்சு. அதில் இது என்னத்துக்காக தான் அந்த கிராசிங் வரவே இல்லை நம்மளுக்கு. கிராசிங் வந்து எப்படின்னா அந்த லாஃப்ட் இருந்துச்சு, இது வந்து கட்டை வந்து ரொம்ப கிராசிங் இருந்ததுனால, ரொம்ப கிராசிங் வராதனால நம்ம இது ஒரு 45 போட்டு கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த த்ரெட் எண்டு கப்பு தான் சொன்னேன். த்ரெட் எண்டு கப்பு நார்மலாக கையால் லூஸ் பண்ணி கூட நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு 2 வால்வு க்ளோஸ் பண்ணிட்டு வச்சுக்கலாம். திடீர்னு ஒரு இங்கே ஒரு டேப் ஒன்று கேட்டாங்க. இந்த டேப் வந்து பாதி டேங்கு தண்ணி இருந்தால் மட்டும்தான் வரும். மேலே ஸ்லாப் போட்டால் ஃபுல் டேங்க் வரும். இப்போ கஸ்டமர் பரவாயில்ல, எனக்கு 2 வாளி கிடைச்சா போதும்னு சொல்லிட்டாங்க. இப்போ வாட்ரு ஓவர் ஃப்ளோ வந்து அப்புறம் அடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இப்போதைக்கு ஃப்ளோட்டு சுவிட்சு போடுறதுக்கு ஐடியா இருக்குது. இப்போ வந்து ஒரு இன்ச்சு டெலிவரி வந்து நம்ம மேலே கனெக்ட் பண்ணி மோட்ரு டெலிவரி கொடுத்தாச்சு. மோட்ரு ஃபிட் பண்ண வீடியோ தனித்தனியாக போட்டிருக்கேன். இந்த அவுட்ரு வீடியோ பண்ணது எல்லா வீடியோவும் தனித்தனியாக போட்டிருக்கேன். நீங்கள் போய் பாருங்கள். அவுட்ரு எப்படி அடிக்கிறது, என்னென்ன கிளாம்பு அடிக்கலாம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான clamp, rain water pipe line எப்படி அடிக்கிறது, 4 இன்ச்சு லைனு எல்லாத்தையும் ஃபினிஷிங்காக போட்டிருக்கோம். ஹீட்ரு வந்து ரெண்டு ஒரே ஹீட்ரு வச்சு 2 பாத்ரூம் கனெக்ட் பண்ணுற வீடியோ எல்லாத்தையும் டீட்டெயிலாக போட்டிருக்கோம். எல்லா கிளாம்பு பற்றி டீட்டெயிலாக போட்டிருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவுக்கு நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். இப்போ டேங்க் வைக்கிற வீடியோ டீட்டெயிலாக புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.